ஹாய், இன்றைக்கி வீடியோவில் black currant cake டிசைனும் ஐசிங் பண்ணுறது எப்படி பார்க்கலாம் வாங்க. எப்பொழுதும் பைப்பிங் பேக்கில் க்ரீம் வச்சு அப்ளை பண்ணும்போது ஒரே லெவலாகவும் வரும், கரெக்டாகவும் இருக்கும், நம்ம க்ரீமும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு ஐசிங் பண்ண வரவே வராதுங்க, ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். ஐசிங் பண்ணாலும் ஏர் பபிள்ஸ் விழுந்து போய் அது பார்க்கவே நல்லா இருக்காது. ஏன் எத்தனையோ தடவை அழுதுருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது, நல்லா வரலையே அப்படின்னு, பல பலன்னு வர மாட்டேங்குதுன்னு அழுதுருக்கேன். ஆனால் சோர்ந்து மட்டும் போய் உட்காந்ததில்ல. இது எப்படி தெரிஞ்சுக்கணும், எப்படி பண்ணால் கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து செய்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். நம்ம மட்டும் சோர்ந்து போய் உட்காந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எடுத்து வைக்கவே முடியாதுங்க. நம்மளால் முடியாத விஷயம் எதுவும் இல்லைன்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால் ஒரு விஷயம் செய்து முடிக்க முடியும். இது மாதிரியான ஒரு அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.